ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நீங்கள் பார்க்குற இந்த வாழைக்கன்றுக்கு வந்து ஒன்றரை வயசாகுது, இன்னும் அப்படியே இருக்குது. அது வேறு ஒன்றும் இல்லை, ஆடெல்லாம் கடிச்சு கடிச்சு இப்படியே இருக்குது. இதே வயசு தான் இந்த வாழைக்கன்றுக்கும். பாருங்கள், உயரம் கம்மி தான், ஆனால் அதுக்குள்ளே பூ விட்டுருச்சு. கீழே நின்று அப்படியே தொட முடியுது பாருங்கள், அவ்வளோ குட்டை. மரமுமே ரொம்ப போஷாக்காலாம் இல்லை. ஏன்னா இந்த மரம் வளரும்போது நிறைய தடவை ஆடு கடிச்சு கடிச்சு சாப்பிட்ருக்கு. அதில் எப்படியோ தப்பி பொழைச்சி வந்தது இது. மரம் அப்படி இருக்கே தவிர வயசு ஆயிடுச்சு, அதனால் இது வந்து பூ விட்டுருக்கு. பாருங்கள், பூ கொஞ்சம் இறங்கி வந்துருச்சு, பிஞ்சு விடுது. மரம் சின்னதாக இருக்கிறதுனால வந்து வெயிட்டு தாங்காதுன்னு சொல்லிட்டு அதுக்கு கட்டை ரெடி பண்ணியாச்சு. ஒன்றும் இல்லை, ரெண்டு மூங்கில வச்சு மரத்தோட உயரத்துக்கு தகுந்தாப்புல கயிறு வச்சு கட்டி அந்த தாரோட வெயிட்டு பெருசாகும்போது அது மரத்தை கீழே இழுக்காமல் அதுக்கு ஒரு ஊன்றுகோல் மாதிரி வைக்கிறது தான் இது. இது வச்சாச்சுன்னா கொஞ்சம் அந்த தாருக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு சீப்பு இறங்கியிருக்கு. எவ்வளோ விடும்னு தெரியலை. ஏன்னா ரொம்ப த சீப்பு விட்டுச்சுன்னா மரம் தாங்காது. அதை நினச்சா கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஆண்டவன் செயல். பாருங்கள், அந்த பூவில் இன்றைக்கி பூ விட்ட பூவில் வந்து தேன் இருக்குது. அதை குடிக்கிறதுக்கு குருவி வந்து குடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு ரெண்டு அங்குலம்தான் இருக்குது இந்த குருவி, குட்டி குருவி. இதுங்களுக்கு மட்டும் எப்படி தான் மூக்கில் வேர்க்குதோ தெரியல. இந்த தாரை விட்டோன்னே அதில் தேன் குடிக்கிறதுக்காக டெய்லி காலையில் வந்துடுது இது. இந்த ரெண்டு மூணு நாளாக தான் பார்க்குறேன் நான் இதை. ஒரே ஒரு கன்று வச்சது தான் இந்த இடத்துல. அது வந்து பக்கத்தில் கிளை விட்டு விட்டு வேர் வெடித்து இத்தனை கண்ணாயிடுச்சு. அந்த இன்னொரு கண்ணுக்கு அது இன்னும் சரியாக வளராமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா சீப்பு இன்றைக்கி விட்டுருக்கு. இன்றைக்கி பழையபடி அந்த குருவி வந்துருச்சு. இது மாதிரி வந்து வச்சு நம்ம தோட்டத்தில் நாமளே வச்ச செடி இது மாதிரிலாம் வரதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு மனசுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லுங்களேன், வந்து இது மாதிரி கொஞ்சம் கொல்லையில் செடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலே நமக்கு வந்து அந்த மனசு மாறி ஒரு நிம்மதி கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் செடி கூட எல்லாம் பேசலாம், லூசுன்னு நினைக்காதீங்க. நம்ம பேசுகிறத செடி கேட்கும். அன்பாக பேசணும்.
இதெல்லாம் வந்து ஒரு சைக்காலஜி இது தான். நமக்கும் சந்தோஷம், அந்த செடிங்களுக்கும் வந்து ஒரு ஆறுதல் மாதிரி, அது ஒரு டைம் பாஸ் மாதிரி. இதெல்லாம் வந்து நான் நிஜமாவே ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து அந்த செடிக்கிட்ட பேசணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதோட வளர்ச்சி விளைவுகள் அதெல்லாம் இருக்கும். இது வந்து கண்கூடான உண்மை. நான் அந்த செடி ஆடு சாப்பிட்டு போகும்போதெல்லாம் ரொம்ப கவலைப்படுவேன், அதுக்கிட்ட பேசுவேன். அதோட ஜோடி பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதையும் இதே மாதிரி வளர்த்திடணும். அதான் இப்போதைக்கு என்னுடைய கவலை. இது எவ்வளோ நாள் ஆகும் அதெல்லாம் தெரியல எனக்கு முத்துறதுக்கு. பாருங்கள், இப்படியே கையாலே பிடிக்கிற அளவுக்கு என்னை விட கொஞ்சம்தான் உயரம் மரம். தார் விட்டோன்னே என்னுடைய சந்தோஷம் ரொம்ப கணக்கில் அடங்காதது.